அஜித் ஆர்யா படத்தில் நடித்த டாப்ஸிக்கு திடீர்னு நிச்சயதார்த்தம் நடந்திருக்குது. பிரபல விளையாட்டு வீரரை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்க போறாங்க. தமிழ்ல இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கத்தில் நடிகர் தனுஷ் நடிப்பில் வெளியாகி தேசிய விருதுல வாங்கின திரைப்படம் ஆடுகளம். இந்த படத்தில் தனுஷ்க்கு ஜோடி நடித்தவங்க தான் நடிகை டாப்ஸி. இந்த படம் வெற்றி அடைஞ்சது மூலயமா நடிகை டாப்ஸி தமிழ் ரசிகர்கிட்ட நல்ல வரவேற்பை வாங்கி ஃபேமஸ் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து அஜித் நடித்த ஆரம்பம், லாரன்ஸ் நடித்த காஞ்சனா படங்கள் நடிச்சிட்டு வந்தாங்க. இந்த நிலையில தமிழ் படங்கள் மட்டும் இல்லாமல் தெலுங்கு படங்களையும் நடிச்சிட்டு வந்ததால தெலுங்கு திரையுலகத்தில் இவங்களுக்குன்னு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்குது. அதே நேரம் பாலிவுட்லையும் பல படங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில நடிகை டாப்ஸிக்கும் டென்மார்க்கை சேர்ந்த பிரபல பேட்மிண்டன் விளையாட்டு வீரர் மத்தியாசுக்கும் காதல் ஏற்பட்டதா ஏற்கனவே தகவல் வெளியானது. இந்த நிலையில அடிக்கடி இவங்க ரெண்டு பேரும் ஜோடியா வெளில சுத்துற போட்டோ சமூக வலைதளங்களை பரவிட்டு வந்துச்சு. இதை பத்தி கேட்டதுக்கு பதிலளித்த டாப்ஸி, இது என் சொந்த விஷயம், இதை பத்தி பேச விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இந்த நிலையில இவங்க ரெண்டு பேருக்கும் ரகசியமா நிச்சயதார்த்தம் நடந்திருக்குதுன்னு இணையதளங்களில் தகவல் வெளியா இருக்குது. மேலும் டாப்ஸி குடும்பத்து கூட கோவா போயிருந்த நிலையில மத்தியாசும் குடும்பத்தினோட வந்ததாகவும் அங்க டாப்ஸிக்கும் மத்தியாசுக்கும் ரகசிய நிச்சயதார்த்தம் நடந்ததா சொல்லப்படுது. ஆனா இதை பத்தி இவங்க ரெண்டு பேருமே உறுதிப்படுத்தல. இதுல இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நடிகை டாப்ஸி இப்ப Bigg Boss வீட்டில் சுத்தி வந்துட்டு இருக்க மகத்தோட முன்னாள் காதலி. இவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட 2 வருஷம் லவ் பண்ணிருக்காங்க. நடிகை டாப்ஸிக்கும் தெலுங்கு நடிகருக்கும் ஏற்பட்ட ரிலேஷன்ஷிப் காரணமா இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்க மகத்துக்கு இப்ப டாப்ஸிக்கு நிச்சயதார்த்தம் நடந்துக்கிறது தெரியாது. அவர் வெளில வந்ததுக்கு அப்புறம் இந்த விஷயத்துக்கு அவர் எப்படி ரியாக்ட் பண்ண போறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Connecting டிவியோட அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.